மிக சிறப்பு.
இந்த கதை வந்து சிறப்பான கதை.
பார்ட் 2 வெயிட் பண்றோம்.
இல்லாத நாடுதான் எங்கும் இல்லை.
எப்படி இருந்துச்சு? சொல்லிட்டு போங்க. எப்படி இருந்துச்சு? எப்படி நிர்மல் எப்படி நடிச்சிருக்காரு? நல்லா இருக்கு.
சிங்கப்பூர் கேபிஐ பாலா பாண்டித்துரை சூப்பர்.
ஓகே.
சிறப்பு, மிக சிறப்பு. வெளிநாட்டு வாழுகின்ற, வசிக்கின்ற, வந்து உழைக்கிற உழைப்பாளர்களுக்கான நல்ல படம்.
ஓகே.
அனைவரும் நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க.
பாலா.
வணக்கம். காட்சி அமைப்பு, கதாபாத்திரம், படைப்பு, தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வாழ்த்து.
ஐயா வாங்க.
சிறப்பாக இருக்கு. அதாவது ஒரு கணவன் ஒரு மனைவி, அவங்களுக்கு ரெண்டு பேருமே ஒரு அன்பு எந்த அளவுக்கு நம்மளை அது பாதிக்குது, எந்த அளவுக்கு நம்மளை மிஸ் பண்றோம் அப்படிங்கிற வாழ்க்கையில எல்லாரும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. எல்லாரும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற
சொல்ல வேண்டிய செய்தி அது, ஜெயிச்சிட்டீங்க.
சூப்பர் தான். எல்லாரும் பார்க்க வேண்டியது.
சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி நடிச்சு?
சூப்பர், சூப்பரா நடிச்சிருக்காரு. ஹீரோ வந்துருவாரு.
நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எமோஷனாக கடைசியாக பார்த்து முடிக்கிறப்ப வெளிநாட்டில் இருக்க எல்லாருக்குமே அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்கும். சந்தோஷம் நல்லா பண்ணிருக்காங்க. ஹீரோயின்
ஓகே.
பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே.
நல்லா இருக்கு.
உழைப்பை வலியையும் வாழ்வையும் அருமையாக படம் பிடித்து காட்டுகிறது. வாழ்க வாழ்க.
ஏய் வாங்கடா, பேசுங்கடா.
படம் சிறப்பா இருந்துச்சு. நடிச்ச நடிகர்கள் நல்லா நடிச்சிருந்தீங்க. இந்த கதை வந்து சிறப்பான கதை. கதாநாயகி எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க.
காமெடி சூப்பரா இருந்துச்சு. ஓகே. உங்களோட ரோல் நல்லா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு படம்? ஐயா சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு படம்?
பார்ட் 2 வெயிட் பண்றோம். படம் எப்படி இருந்துச்சு? படம் நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ஓகே. ஐயோ, எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கு. ஓகே. சார் எப்படி இருந்துச்சு படம்?
ரொம்ப சூப்பர் சார்.
சார் எப்படி நடிச்சிருக்காங்க? நல்லா
நீதி பாண்டியன் ஒருத்தர் ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாரு. அவரோட நடிப்புக்காகவே நாங்க இன்னும் ஒரு 10 தடவை பார்க்கணும்.
எப்படி?
நல்லா பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு தேவையான
எப்படி இருக்கீங்க?
இந்த அங்கிள் போறாங்க.
பார்த்தாங்களா? உங்களுக்கு தெரிஞ்சா? ஓகே
சிறப்பா நடிச்சிருக்கீங்க நீதி. Very good நீதி.
சார் வாங்க, அப்படியே வந்துருங்க. சார் பேசிட்டு வீடியோ பண்ண சொல்லுவாங்க தம்பியை. பேசிட்டு இருங்க, அப்படி வீடியோ சொல்லுவாங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. எப்படி சார்? நல்லா இருந்துச்சுங்க. ஓகே. எப்படி சார்? சார் வாங்க, எப்படி இருந்துச்சு? சூப்பரா. ஏய் ராஜா, நீ வா. எப்படி இருந்துச்சு சொல்லு. படம் எப்படி இருந்துச்சு? சொல்லு, படத்தை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லு.
ரெண்டு வார்த்தை நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு.
சொல்லு சொல்லு.
எல்லாரும் பார்க்கக்கூடிய மக்கள் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே தம்பி சொல்லியா?
சிறப்பான படம்.
வாழ்த்துக்கள். படக்குழுவினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகே சரி, ஓகே.
படம் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு படம்? எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
அண்ணே, இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக நான் வந்து சென்னையில் இருக்கிறப்பே ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். சன் டிவி இதெல்லாம் நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருந்துட்டு இதுக்கு வந்து லாஸ்ட் ஒரு 3 நாள் தான் அவங்களோட கான்டாக்ட் கிடச்சிது. அதில் நடிச்சிருந்தது தான் அவங்க கட் பண்ணாமல் போட்டிருந்தாங்க. ஸ்க்ரீனில் வந்து சந்தோஷமாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி எடிட்டிங்க்கு முன்னாடி படம் பார்க்காதனால இங்கே பார்த்தது வந்து இங்கே இருக்க ஒரு பெரும்பாலானவங்களோட லைஃப் அதில் இருந்தது. எமோஷ்னலாக கனெக்டாக இருந்துச்சு, நல்லா இருந்தது படம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வந்திருந்த அளவுக்கு எல்லாருமே சாட்டிஸ்ஃபையாக இருந்தாங்க.
எல்லாம்
மற்றபடி லேகாக இருந்த மாதிரி எனக்கு எதுவுமே தெரில. படம் ஓவராலாக வந்து பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃபீல் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிருக்கு.
நீங்க சிங்கப்பூர் வர எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணலாம்ல?
ஆமாம், நான் வந்து என்னோட ஆசை வந்து சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றது தான். அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் சென்னையில் இருக்கப்போ கூட. இங்கே வந்ததுக்கு காரணம் இதை மாதிரி தான். ஒரு ஃபினான்ஷியலாக ட்ராப் வந்ததுக்கப்புறம் நம்ம என் தம்பி மட்டும் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். சரி அவனை சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் மற்ற எல்லாத்தையும் விட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்தும் திரும்ப நான் என்ன தேடிட்டு இருக்கணும் அது வந்து எனக்கு யூனிவர்ஸ் திரும்பி ஒரு சான்ஸ் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு படம் ஒன்று இதுக்கப்புறம் இன்னொரு படம் பண்ணியிருக்காங்க. அது மேபி வந்துச்சுன்னா அதில் நிறையா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
என்னோட வாழ்த்துக்கள். நான் அதில் திரும்பி
Thanks.
வணக்கம், நான் தாங்க துரைராஜ், சிங்கப்பூர் துரைராஜ். ஏன்னா நிறைய படங்களை பார்த்துருக்கலாம், சின்ன ரோல் பண்ணியிருப்பேன். நானும் ரவுடி தான், கத்தி சண்டை, பைரவா, நான் அவனிலே, கொஞ்சம் மேல் கொஞ்சம் சொல்லிட்டே போகலாம். ஒரு 33 படங்கள் நடிச்சு வெளியாக இருந்திருக்கேன். எல்லா படத்துலையும் நல்ல கேரக்டர் பண்ணியிருந்தா கூட எனக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய படம் இந்த உழைப்பாளர் தினம்னு சொல்லலாம். ஏன்னா எத்தனை படங்கள் வந்து பல பல கெட்டப் நடிச்சதுனால இன்னும் மக்கள் என்ன தெரியல, இன்னும் போட்டோ காட்டி தெரியும்னு ஒரு இன்டர்வியூட சொல்லியிருப்பேன். இந்த படத்துல வந்து நான் வந்து ஒரு சமூக சேவைன்னு சொல்ல முடியாது, உழைப்பாளர் வழியை சொல்ற ஒரு படத்துல நான் வந்து என்னுடைய கதாபாத்திரத்தை ஒரு குடும்பத்தை பிரிஞ்சு வந்து நான் வெளியே சிரிச்சுட்டு உள்ள அழுதுகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருந்தேன். நீங்கள் படத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த படம் வந்து நிச்சயமா உலகத்தில் உள்ள உழைப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த படம் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள். இந்த படத்துல வந்து ஒவ்வொருடைய உழைப்பாளருடைய வழிகளையும் தான் இந்த படத்துல சொல்லியிருக்கோம். வழிகள் மட்டும் இல்லை, அவங்க வந்து குடும்பத்தை பிரிஞ்சு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டா கூட எவ்வளோ சந்தோஷமா குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்ற அந்த படம் தான். இந்த படத்துல நான் நடிச்சிருக்க பாத்திரம் வந்து நிச்சயமா உங்களாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். விரைவில் வந்து இந்த படம் உலகம் பூரா உள்ள திரையரங்குகளுக்கு வரும். அப்போ அந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக திரையரங்குகளை பாருங்க, ஆதரவு கொடுங்க. நிச்சயம் நாங்கள் வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை வணக்கம், நன்றி.
படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இதுலேயும் ஒரு சின்ன ஒரு கேரக்டர்ல பண்ணியிருக்கேன். ஆரம்பிக்கிற சீன்ல நான் இருக்கிற சீன் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மனைவி, குழந்தைகள், நண்பர்கள்லாம் கூட்டு வந்தேன். அவங்க ரியலி என்ஜாய் பண்ணாங்க. ஸ்டோரி அவங்களோட லைஃப் ஸ்டைலோட ஏதோ ஒரு 4-5 சீனாவது மேட்ச் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையும் நம்ம ஊர்ல இருந்து இங்கே தானே வந்து இருந்திருக்கோம். அதனால டோட்டலி தரோலி என்ஜாய்ட். வசனம் நல்லா இருக்கு, திரைக்கதை நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த உழைப்பாளர் குழுவிற்கு என்னோட வாழ்த்துக்கள். வெற்றி பெறணும்னு ஆண்டவன் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, அது நண்பர்கள் எல்லாருமே வந்து உற்சாகப்படுத்தினாங்க. நடிக்கிறதுல வந்து எனக்கு விருப்பம் கிடையாது. முதல்ல சந்தோஷ் வந்து எல்லாருமே வந்து அவங்க இப்போ வந்து நான் இப்போ ஒரு கதை எழுதுறேன்னா அந்த கதையை நீ ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பாருன்னு சொல்லுவாப்புல. ஏன் வந்து அடுத்து நீ நடிக்கக்கூடாது அப்படிம்பாப்புல. அப்படி தான் வந்து நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். I think 2008 நினைக்கிறேன், கோடின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம், மார்க்கும் ரேச்சலுங்கிற சிறுகதையை. அந்த கதையை வந்து சந்தோஷ் டைரக்ட் பண்ணியிருப்பாப்புல. அது இந்த இதில் ஒரு கேரக்டர் வந்துருப்பாப்புல இல்லையா, ஒரு ஜவுளி கடை ஓனரா அவர் நடிச்சிருப்பாரு. அது ஃபோர்டின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் பண்ணீங்கன்னா தெரியும். அது 2008 நாங்கள் பண்ண குறும்படம். அது எல்லாமே இதே டீம் தான் நாங்கள் பண்ணோம். அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுறதுக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்குது. அவ்வளோதான், எல்லாம் நண்பர்கள் தான். இப்போ உங்களை மாதிரி தான் வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய நண்பர்கள் தான் நடித்தோம். ஜெயக்குமார் நான் நடிக்கும்போது இவர் பக்கத்தில் இருப்பார். நடிக்கும்போது என் பக்கத்துல இருந்து என்னைய நடிக்க வச்ச இவர் தான். நான் நடிக்கணும்னா அவர் கூப்பிட்டேன், ஏய் ஜெயக்குமார் நீ வா பக்கத்தில் வந்து நெல்லு அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ இவர் இருக்கும்போது நான் கொஞ்சம் நகைச்சுவையாக ஏதாவது நடிச்சிருந்தேன்னா அதெல்லாம் இவர் காரணம்.
இல்ல, அது என்னன்னா அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, ஒருவேளை இவன்லாம் நடிக்கிறப்ப நம்ம நடிக்க கூடாதா அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ஓகே, ஒரு ஒரு வித்தியாசமான கதை. சிங்கப்பூர்ல பெரிய அனுபவம் இல்லாத நாங்க யாருமே வந்து உண்மையிலேயே ப்ரொஃபஷனலாக நடிப்பு கற்றுக்கிட்டவங்களோ இல்லை நடிகர்களோ இல்லை. ஆனால் எங்களை வச்சு ஒரு முயற்சி. எல்லாருமே பார்ட் டைமாக ஒரு, ஏன்னா நம்ம எல்லாரும் ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸ். நம்ம சும்மா அப்படி போயிட்டு வந்து நம்ம கிடைக்கிற டைம்ல நடிச்சு கொடுத்தோம். அதை வச்சு அவங்க இவ்வளோ பெரிய படம் மேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா நான் உண்மையிலே நான் போன சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் சும்மா அப்படி இப்படி போயிட்டு வந்தோம். அதை வச்சு அவங்க இவ்வளோ அழகா சீன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா hats off to the team. அவங்களுக்காக என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
அண்ட் நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு தான் படத்தை முழுசாக பார்க்குறோம்.
ரொம்ப
இல்லை, ப்ரொடியூசர் நான் மட்டும் இல்லை, என்னை போல் இங்கே ஒரு 10 நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாரும் தான் வந்து ப்ரொடியூசர்ஸ். ஒரு நம்ம படத்தை வந்து நம்ம கதையை நம்ம எழுதலாம். இப்போ வந்து சோசியல் மீடியா டெவலப் ஆயிடுச்சு இல்லையா? முன்னாடி வந்து ஒரு எழுத்தாளர் வந்து ஒரு 4 எழுத்தாளர் 10 எழுத்தாளர் இருப்பாங்க. அவங்க தான் எல்லாருடைய கதையை எழுதணும் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் அந்த சமூக வலைதளங்கள் வந்து வந்த பிறகு என்னன்னா எல்லாருடைய கதையும் எல்லாரும் எழுத முடியும் சொல்ல அதுதான் ஒரு ஆதாரம். அப்போ எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு படமாக எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். அப்படி நாங்கள் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்துக்கு பணம் போட்டு இந்த ஒரு திரைப்படம் உருவாயிருக்குது. ஜூலை இந்த மாத இறுதியில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வெளியிடறதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு திரையிடல் வெற்றி பெறணும், அதற்கு பிறகு ஓடிடியில் வரணும். ஓடிடியிலேருந்து வெற்றி பெறும் பொழுது இந்த படத்தில் நாங்கள் முதலீடு செய்த பணத்தை வந்து எடுக்க முடியும். அப்படி முதலீடு செய்ததை எடுக்கும் பொழுது இது போன்ற திரைப்படங்கள் வந்து இன்னும் சிங்கப்பூரில் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ஒன்றோ இரண்டோ தமிழ் படங்களை கொண்டு வர முடியும். அதற்கான எப்படி சொல்றது, அதற்கான ஆட்கள் இங்கே இருக்காங்க, அதற்கான ஆட்கள் இருக்காங்க, தேவையும் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து குளோபலைசேஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து 5 கோடி 10 கோடி இல்லை, இன்னைக்கு வந்து 100 கோடி 200 கோடின்னு போயிட்டு இருக்குது எல்லா சினிமாவுமே. அப்படிங்கும் பொழுது சிங்கப்பூர்ல இருந்து சிங்கப்பூருக்கான படம்னு இல்லை, சிங்கப்பூருக்கான படம் இல்லாமல் சிங்கப்பூர்லேருந்து உலகத்துக்கான திரைப்படங்களை உருவாக்குறதுக்கான தேவை இருக்குது, இடமும் இருக்குது. ஆனால் அதை எல்லாரும் வந்து இந்த மாதிரி இணைஞ்சு செய்யும் பொழுது சிறப்பாக செய்யலாம். சிங்கப்பூருடைய ஃபியூச்சர் அகண்டன், காதலிசம், இது ரெண்டும் வந்து இவங்க one of the main producer. இதில் வந்து one of the part producer Singapore வந்திருக்கும். ஆமாம். ஸோ இந்த 3 படத்துக்கு முக்கியமான காரணம் இவங்க தான். 3 படத்தை இவங்க வந்து சிங்கப்பூரை ரெப்ரசன்ட் பண்ணி இவங்க எடுத்திருக்காங்க. இந்த படம் கொஞ்சம் பேசப்படும். நீங்க எல்லாரும் சேர்ந்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக பேசப்படும். குறும்படங்கள் பண்ணும் பொழுது இப்போ நீங்க எல்லாம் பண்றீங்க, எடுத்து யூடியூப்ல போட்டுறீங்க. ஆனால் அது யூடியூப்ல போடாம வெயிட் பண்ணணும், காத்திருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கூழாங்கல் மாதிரியான ஒரு திரைப்படத்தை சிங்கப்பூர்ல நீங்க கொடுக்க முடியும் உலக அளவில். அந்த மாதிரியான முயற்சிகளை வந்து என்னுடைய நண்பர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. 2 டி 4 பிஸ்கட்னு ஒரு படம் பண்ணோம். அப்புறம் வந்து நந்தனான்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் பண்ணோம். அப்புறம் சமீபத்தில் வந்து த எல்லோ பேர்ட் படத்தில் நடிச்ச சிவா சார் நடிச்சிருக்காரு, சிங்கப்பூர் ஆக்டர். அவரை வச்சு ஒரு குறும்படம் ஒன்று பண்ணோம். அதுவும் எங்கேயுமே யூடியூப்ல கிடைக்காது, எல்லாமே ஃபெஸ்டிவலுக்கு தான் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஆமாம். அப்புறம் கவிதைகள் எல்லாம் கொஞ்சம் போயட்ரியாக பண்ணோம். இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சிகள் சிங்கப்பூர்ல இருந்து எல்லாரோடையும் இணைஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நட்சத்திரம் பிரேம்குமார்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ரெஃபரன் பண்ற கேமராமேன் இருக்காப்ல, அவரு காதலிசத்தில் ஒர்க் பண்ணாப்ல. இப்போ விக்னேஷோட சேர்ந்து வந்து நாங்கள் ஒரு ஆட் பண்ணோம். லாஸ்ட் வீக் வந்து ஒரு ஆட் பண்ணோம். அடுத்த வாரம் ஒரு ஆட் இருக்குது. இந்த மாதிரியான முயற்சிகள் போயிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நல்ல ஒரு திரைப்படத்தை பண்ண முடியும். நான் வந்து சினிமா ரொம்ப ஆர்வம் உள்ள தமிழ்வாணன், சின்ன திரையிலெல்லாம் நடிச்சிருக்கான். அவனை வச்சு இங்கே வந்து நண்பர்கள் வந்து கதாநாயகனை வச்சு ஒரு குறும்படம்லாம் பண்ணியிருக்காங்க.
இந்த இதில் இந்த திரைப்படத்தில் வந்து இன்னும் நிறையா பங்கு பெறணும். அவர் நிறையா சீன் வந்திருக்கணும் ஆக்சுவலாக. ஏன்னா அவருடைய வேலை போடு, நாங்கள் அழைக்கிற நேரத்தில் அவர் இருக்க மாட்டார். இந்த திரைப்படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் சீனில் இருந்திருப்பாங்க. சனிக்கிழமை இருந்தவங்க கூடுதலாக இருந்திருப்பாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருந்தவங்க வந்து கூடுதலாக இருந்திருப்பாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்தவங்க வந்து குறைவான ஒரு சீன்ஸில் இடம் பெற்றிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கே உள்ள ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா நம்ம 6 நாள் வேலை பார்க்க வேண்டியிருக்குது. இந்த 6 நாளுக்கு இடையில வந்து நம்ம வந்து ஒரு நாள் ஷூட் போடணும்னு வச்சுக்கோங்க. ஒரு திரைப்படத்திற்கு கண்டிப்பாக வந்து ஒரு 8லிருந்து 16 நாட்கள் நமக்கு வந்து இங்கே சிங்கப்பூரில் ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த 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 வேலைப்பளுக்கு இடையில தான் வந்து இங்கே வந்தவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. தமிழா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், சந்தோஷ் மட்டும்தான் வந்து இதில் ஒரு முழு நேர நடிகர். மற்றவங்க எல்லாருமே வந்து பகுதி நேரம். ஆமாம். அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைய வந்து அவங்க அம்மா அவ்வளோ ஆர்வமாக கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு வந்து ஒரு துணையாக நடிச்சிருக்கக்கூடிய பாத்திரம் பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க. எல்லாருமே பகுதி நேரமாக வந்து நடித்தோம். அதனால எப்போ எப்போ அவைலபிலிட்டி இருப்பாங்களோ அப்பப்பெல்லாம் அந்த படத்தை பண்ணோம். அதனால ஒரு சிலருக்கான காட்சிகள் வந்து குறைவாக இருக்கும். கூடிய சீக்கிரம் தமிழை நீங்கள் வந்து ஒரு நல்ல பெரிய திரைப்படத்தில் பார்க்கலாம். ஆமாம், கதையை நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், அப்படியே கிடப்பில் போட்டுருவோம். ஆமாம், அந்த பிள்ளையார் சொல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பண்ணி வச்சவங்க இவங்க தான். இந்த ஆரம்பத்திற்கான நிதி உதவியை வந்து இவங்க தான் முதல்ல எங்களுக்கு ஆரம்பிச்சு வச்சது. சொல்லுங்க.
முதல்ல பாண்டியும் ஒரு சந்தோஷ் நம்பிராஜன் ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் சொன்னாங்க. ப்ராஜெக்ட் சொல்லும்பொழுது இந்த லாக் லைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நான் முதல்ல கேட்ட கேள்வி, எங்க தொழிலாளர்களுடைய பற்றி படம் எடுக்கிறேன்றீங்க, ரொம்ப சோகத்தை புழிஞ்சிடாதீங்க, அழ விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னப்ப சந்தோஷ் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். அப்படி இல்லைங்க சார், அதாவது தொழிலாளர் வாழ்க்கையில் சோகம் மட்டும்தான் இருக்குதா? தொழிலாளர் வாழ்க்கையில் காதல் இருக்குது, காமெடி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, துக்கம் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் நாங்கள் வந்து நிச்சயமாக வந்து தொழிலாளர் வாழ்க்கையை காமிக்கிறேன்னு ஒரு டாக்குமெண்ட்ரியோ அல்லது வந்து சோகமாகவோ நாங்கள் வந்து காமிக்க மாட்டோம், நிச்சயமாக எல்லாமே கலந்த கலவையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் கடலூர் ஹாஜான் அவரும் என்னோட நண்பர், அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முதல்ல இதுக்கு பாண்டி சொன்ன மாதிரி ஆரம்பித்தோம். அதன் பிறகு கோவிட் வந்து கொஞ்சம் பிளாக் ஆகிடுச்சு. அப்புறம் கோவிடுக்கு பிறகு தொடர்ந்து நான் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆக்சுவலாக பாண்டிக்கிட்ட சந்தோஷ் கிட்டலாம் என்ன ப்ராக்ரஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்கும்பொழுது கோவிடுக்கு பிறகு அதுக்கப்புறம் படம் வந்துடுச்சு. சென்சார் ஸ்கிரிப்ட்லாம் படித்தேன், ரொம்ப நல்லா வந்திருந்தது. இப்போ இன்றைக்கி வந்து படம் வந்திருக்கு, தேட்டரில் ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குது. படம் வந்து யாரும் தூங்கலை, யாரும் ஃபோன் பார்க்கலை. அப்போ தேட்டரில் பார்க்கும்பொழுது கவுண்டர் கொடுக்குறாங்க, சிரிக்கிறாங்க, கைத்தட்டுறாங்க. அப்படின்னும் போது இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்றதும் தெரியுது. படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள்.